இந்த அமராவதி
மாதிரியா
என்னடா சொன்ன?
அமராவதி
என்னுடைய கோட்டை எனக்கு தான்.
எங்கடா உன் கோட்டை?
ஏய்
கொல்றேன் கொல்றேன்.
தூக்கி விசிறி மாட்டேன் கோட்டையில் போய் வைப்பாரு.
அப்படிதான். அழக இங்க வாடா இந்திரா.
ஏய் என்ன விஷயம் உனக்கு?
என்னடா
அமராவதி பொருளாகம் அருகே சொந்தம்.
பொருளாகம் தெய்வலாகம்
எனக்கு சொந்தமான நகரம், உனக்கு எனக்கு தான் சொந்தம்.
உனக்கு
போற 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 போற.
கொண்டே போடுவோம். நல்ல மணிக்கு போக மாட்டேன்.
யாருக்கு சொந்தம்?
வரவே மாட்டதுக்கு மேல அங்கிருந்து இங்க வந்து சாவறதோட அங்கேருந்து சாவரம்.
யாருக்கு சொந்தம்? இப்ப சொல்றா, யாருக்கு சொந்தம்?
யாருக்கு சொந்தமாகணும்?
எங்களுக்கு சொந்தம்.
எங்க மூவருக்கும் சொந்தமாக வேண்டும்.
ஏண்டா எனக்கு உங்களுக்கு தான் ஒரு நகரம் இருக்குது, அங்க போய் உன்னுடைய நாட்டை எனக்கு உடனே கொடுப்பியா?
கொடுக்க மாட்டேன்.
அதனால அதே போல இந்த நகரம் எனக்கு சொந்தமானதை கொடுக்க மறுத்தால் ஏற்றுக்கொள்வாயா?
தம்பி ஏற்றுக்கொள்ள மாட்டேன். எப்படி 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 நீ உதவாங்கிறது எப்படி?
பிரம்மதேவனே கண்டு ஓடி விட்டான்.
ஏமாத்திரண்டா நீ எச்சக்கார நாயே, கொடுத்துட்டு ஓடுறா.
சரிடா சரிடா தரேன்
என்ன சரிடா?
தேவா
தரேன். சரி என்ன வேணும் உங்களுக்கு இப்ப?
அவங்க
ஆடுற காலில் பாக்குறான்.
இந்த பொன்னுலோகம் அமராவதி விசுமாதரம்
பொன்னுலோகம்
ஆ ஆஹா ஆ எல்லாமே எங்களுக்கு சொந்தமானது, கொடுக்க.
பட்டத்து வல்லானை பாசல் மலர் எம்பை ஊர்வச வேலை தோட்டமி யாருக்கு சொன்னா?
சரிடா உங்களுக்கே தரேன்டா.
தேவ
சரிங்க சரிங்க.
ஆமா
ஆ
அப்பா பையன் இடையில இருந்து பேசுறானுங்க பொண்டாட்டி, அவளை கூப்பிடுறா.
ஆ கண்ணே இந்திராணி.
அவனை கேட்கணும். வாடங்க வாடங்க. இப்ப நான் சொல்ற மாதிரி சொல்லு நீ. வாடா. ஏ சொல்றான். மன்னாதி மன்னர்கள், மன்னாதி மன்னர்கள், ஏ கையப்பா சொல்றான்.
மன்னர்கள் மன்னர்கள். டேய் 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 இருங்கப்பா, கோமாளி ஆட்டம் பண்ணா நான் எப்படிடா போறீங்க?
மன்னாதி மன்னர்கள் சொல்றா. மன்னாதி மன்னர்கள், மகனவழி வேந்தர்கள்
மன்னாதி மன்னர்கள், 12 மணி வந்தார்கள்.
12 மணி 12 மணி வேந்தர்களா?
போடா சாத்திரா. மகனபடி வேந்தர்கள்,
மகடமூடி வேந்தர்கள்.
என்னடா மாட்டுவீங்களா?
தேவர்கள் மூவர்கள் சொல்றா.
ரெண்டு பேருமே மாட்டீங்க. எப்படி கூட விட்டு மாட்டுறா மழுக்கா தெரிஞ்சு மழுக்கிறா.
தேவர்கள் மூவர்கள், தேவர்கள் மூவர்கள் சொல்றா.
ஏ என்னடா நீ பைத்தியக்காரன் பேசுறது எப்படி?
ஏடா தேவரா?
இவங்க என்ன பேசுனா மூவரும் பேசுமா?
ஏடா டேங்கிற தேவியா?
ஏண்டா தேவரா?
டேய் இருவா இருப்பா, என்ன சொல்லலாம்?
மன்னாதி மன்னர்கள், மகனபடி வேந்தர்கள்,
மன்னர்
சொல்றியா?
மகனமுடி வேந்தர்கள்,
மகடமொழி வேந்தர்கள்.
தேவர்கள் மூவர்கள்,
தேவர்கள் மூவர்கள், யாவர் போட்டிகளும்
யாவர் பட்டுகளும் யாவற்றவர்களும்
ஏய் போட்டியா?
யாவற்ற பேர்களும்
இந்த மூவரை கண்டால் கை கட்டி
இந்த மூவரை கண்டால் கல்லெடுத்து கை கட்டி கை கட்டி கை கட்டி கை
நான்
வாய் மடித்து கரங்குப்பி நிற்க வேண்டும்.
கட்டி வாய் பதித்து கரங்கூப்பி நிற்க வேண்டும்.
சொல்லிட்டு ஓடுறாங்க.
சொல்றேன் சொல்றேன்.
கூப்பிடுறா கூப்பிடு, அவ்வளவு கூப்பிடு.
அண்ணே இந்திராணி,
அவளைத்தாங்க
கன்ற ஒளி.
தாங்கள் அழைத்தீர்களா?
ஆமா கண்ணு,
ஏய் வாடி, 3 பேர் சாவடி கூப்பிடுறாங்க வா.
என்னது கூப்பிடுற?
பாடி ஏகப்பா கேளுங்க.
பாரு
அக்கா தட்டே நக்கா தட்டே வாடி அதே பையன் திறந்த
என்னத்துக்கு நீங்க
இந்த கடவா பூதமாகப்பட்டது உன்னிடத்தில் ஒரு ரகசியம் பேச வேண்டுமா?
ஏய் ஆறாங்கடா போதும்.
இது அங்க சொன்ன அழகன், இந்த அழகன், இந்த அழகன்
அழகன் அழகன் பத்தி புகழ்ந்து பேசுறான்.
கூப்பிட்டீங்களா?
தார் தம்பிள் தடை விட்டவன்.
கூப்பிட்டீங்களா?
ஆஹா கண்ணி கட்டி கரும்பி கனிவான செங்கரும்பி
பல்லுவேலா விழுந்துராத.
என்னது?
வெத்தலை கொடியே சுருங்கி போன எனாமலையே
வேற பிரிஞ்சு போனது எல்லாம்.
கண்ணி.
ஏய் அசாம உட்காந்துரு நீ. இப்ப
மரியாதையா போயிருங்க.
தம்பி தம்பி டேய் டேய் தம்பி,
யாரும் சொன்னாங்களோ
பெருமை.
நான் மனமுடித்தவன்.
தேவையில்லாத பேசக்கூடாது, அப்புறம் நல்லா இருக்காது.
நான் காதலிப்பது நியாயம் அல்ல.
உனக்கு தெரியாத உன்னோட இருந்துக்க.
காதலியா?
உனக்கு மனம் வாழவில்லை.
அசாம உட்காந்து
லவ் பண்றான். I like you, I like you,
அட சண்டால பாவி, டே போன வட்டி மூஞ்சா.
நோலாய் மட்டும் உட்காந்து நீ.
I like you.
அப்படியே I like you
இது யாரு?
எனக்கு தெரியவில்லை.
English.
நீங்க என்ன
அவருடைய தம்பி நான்.
ஆஹா, கடைசி தம்பி கடைக்குட்டி.
விஷயம்?
என்னப்பா அப்படி தக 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 தகன்னுங்கிற?
ஆமா, புழக்க தம்பு.
ஐயோ உம்மா
என்னது? ஐயோ ஐயோ ஐயோ, வேண்டாங்க.
ஐயோ
கம்மங்காட்டு சந்திலே உம்மா
பா பா
ஐயோ அம்மா, ஐயோ நாங்கெல்லாம் தெய்வ பிண்டைங்க.
அழகா இருக்காங்க பொண்ணுங்க, அழகா இருக்காங்க.
ரொம்ப பெருசா இருக்கும்டா, ரொம்ப பெருசா இருக்கும்டா.
பொண்ணுங்களை பார்க்கிற பொண்ணுங்கள் எல்லாம் அழகா இருக்காங்க. பா பா.
ஐயோ அம்மா,
வாடியே இந்த ராணியே, இந்த ராணி கண்டுபிடித்த முத்த தரணி.
நான் கல்யாணம் ஆனவன், தப்பு போகக்கூடாது, எனக்கு ஏத்துக்காது.
வாடியே இந்த ராணியே, இந்த ராணி கண்டுபிடித்த முத்த தரணி. என்ன அழக பார்த்தாயா?
வேண்டாங்க
என்ன சொல்ற?
வேண்டாங்க.
ஓடி ஓடி
ஐயோ அம்மா, ஐயோ சாமி, ஐயோ அம்மா, ஐயோ ஐயோ அம்மா, அட பாவி, டேய் டேய் டேய், ஐயோ அம்மா, ஐயோ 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 ஐயோ, உங்க படம் டேய்.
ஓடி.
அட கேமரண்டி தெரியாது
அஞ்சாறு அஞ்சாறு வந்துரு.
இதெல்லாம் ஒரு ஆம்பளையாட்டா.
அப்படி அப்படி
இது ஒரு கேனம்
ஆறா கேனம்.
அருமையான ஆட்டம். எப்ப சாவுவ? எப்ப நீ சாவுவ?
நீங்க வீணாக வேண்டாம்.
அப்படி சொல்லு.
ஐயோ அம்மா, ஐயோ அம்மா, ஐயோ அம்மா, ஐயோ சாமி, ஐயோ ஐயோ
வலிக்குதா?
ஐயோ ஐயோ.
ஐயோ என்ன ஜாமமே நீ பறித்த. ஐயோ அம்மா, ஐயோ சாமி, ஐயோ ஐயோ
ஏ வந்துடுறீ.
அட உங்களுக்கு சிரமம் வந்து நேருமாடா. என்ன கணவனே நீ பறித்த. ஐயோ அம்மா, ஐயோ அம்மா, ஐயோ சாமி, ஐயோ அப்பா, ஐயோ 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 அம்மா, ஐயோ அம்மா, ஐயோ சாமி, ஐயோ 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 ஐயோ.
என்னடி
அட நீ வீணா அடிச்சு போவே.
ஆரியா வந்து போயிருவாங்க.
போறியா?
ஓ my God,
ஐயோ
அட என் வியாபாரத்தா. ஐயோ ஐயோ ஐயோ, என்னடா பின்னாடி மறுபடியும் ஏன் இப்படி உக்காந்து தொலைகிற? உக்காந்து வச்சாங்க நீ என்ன ஆப்படியாட்டா?
இடி செலவாகிறதா இடி.
அடிக்க ஏன்டா தடுக்கிறதில்ல?
என்ன அடிக்க போது நீ வந்து தடுத்தியா? என்ன அடிக்க போது நீ வந்து தடுத்தியா?
ஏய், யாரா நாய் பேசிக்கிட்டியா?
பாரு.
ஏடி நாய் பேசிக்கிறா? ஏடி நாயம் பேசிக்கிறா?
ஐயோ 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 சாமி, ஐயோ ஐயோ
அடிக்காதே அடிக்காதே அடிக்காதே, மொல்லமா அடிக்காத, பலமா அடிக்காத.
அத பாத்தியா மொல்ல மாடிக்காத போடாத.
அப்படி டேய்
ஏய், அங்க போடா.
அவரு தானே
அரவிந்திரன் எந்திரன் பரவாயில்ல, எந்திரம் புது எந்திரம் எந்திரம்.
எந்திரம் விளையாடைய போற எந்திரம்.
டேய்
அடிக்க மாட்டேன்னு சொல்ல.
ஏய், நாங்க அடிப்போம், அடிக்காத கூட இருப்போம்.
டேய் யாரா எந்திரம் போய் படடி சார்.
அடங்க
நல்லா எழுதி விட்டு ஓடுங்க, ஓடு
போடாங்க.
ஓடு.
அமராவதி பொண்ணுலோகம்.
ஐயோ ஐயோ ஐயோ.
ஏ முன்ன அவனை பெற்றுக்க.
என்னது?
அமராவதி பொன்னுலோகம்,
ஐயோ ஐயோ
ஏ அடி வேணும்னா நீ அதே மாதிரி கத்து, வேணான்னா முக்கு.
என்ன முக்கு?
அமராவதி பொன்னுலோகம்
அவன் பாலும் செய்வேல் பாலும் அமராவதி பொண்ணுலாகும்.
ஏய்
சொல்லி தொலை.
மூவருக்குமே சொந்தம்.
இந்த மூவருக்குமே சொந்தம்.
நாட்டை விட்டு ஓடுகிறேன்.
நாட்டை விட்டு நாங்க ஓடுறோம்.
ஓடுறா.
அப்படி ஓடி விட்டாலும் விடியறதுக்குள்ள நீங்க 3 பேர் சாமி ஆவீங்க.
அப்படி அப்படி அது அது ஏய் படி விடுறா.
சொல்லு. என்ன
படி
போய் வா.
அருமை தருவான்.
புறப்பட.
அண்ணா பொண்ணுலாக வந்தோம்.
தம்பி,
இன்னொன்று இந்திரன் இந்திராணியை சிறைப்பிடித்தோம்.
நீ இன்னைக்கு புதிய எந்திரம், உனக்கு பதவி.
எனக்கு தான் அந்த பதவி.
அண்ணா
என் பாக்கியம் பாக்கியமே. தம்பி, எனக்கு என்னை கிடைக்காத இந்த சீரமைக்கமே என் பாக்கியம் பாக்கியமே. தஞ்சாவூர் மூவரு யாவரும் போற்றவே, தஞ்சாவூர் மூவரு யாவரும் போற்றவே. என் தம்பியே இந்திரன், என் தம்பியே இந்திரன், என் தம்பியே பிரபா.
ஆ ஆக
நீ பிரபா, நீ இந்திரன்.
ஆஹா அம்மா
இந்திரன்.
எனக்கு பதவி பின்னால வாங்கிக்கிறேன், காலையில வாங்கிக்கிறேன்.
அண்ணா,
இப்ப எங்க போக வேண்டும்?
இந்திரனை சிறைபிடித்து விட்டோம்.
அம்மா,
நாட்டை விட்டு ஓடிவிட்டான். பிரம்மதேவனை நாட்டை விட்டு ஓடிவிட்டான்.
இப்ப யாரை பார்க்கணும்?
இன்னும் ஒரே ஒருத்தர் இருக்கிறானே,
வைகுந்தம்
வைகுண்டம், அந்த விஷ்ணு.
அந்த சிறுமந்த கண்ணன். ஆ
வைகுந்தம்.
அவ்வளவுதான். அவன் தான் அழிக்கிறவன்.
அவனை பார்ப்போம்.
அவனை முன்ன அழிக்கணும், அப்பதான் நாம பொழைக்கணும். புறப்படு.
ஆ வாங்க ஐயா.
வைகுண்டம்.
சாமி நீ தான் சொல்லணும்.
சொல்லுங்கள், நான் யார் தெரியுமா?
ஆ
அரிகரி மூலம் என்று யாவர்களும் துதி செய்ய என்னுடைய பெயரோ அநாத ரட்சகன் அல்லது மகாவிஷ்ணு நாராயணன் நானாகும்.
ஆ ஆ ஆ ரட்சகன். ஆ ஆ சுவாமியா?
சுவாமியே,
சுவாமி கடவுளே அகலமுண்டவாயா சாமி.
அகிலத்த உண்டவாயா, ஏ ஸ்ரீமந்த கண்ணா,
சாமத்தில் சின்ன கண்ணா, என் ஊரை ஒத்த கண்ணா, என் சுண்ணா, என் புண்ட கண்ணா, கேன கண்ணா,
உலகளந்த மாயா, சின்ன கண்ணா. ஏ ஒவ்வொரு வார்த்தையும் தப்பாதான் சொல்லணுமா?
யாரு சொல்றது?
நீ என்னுடைய அவதாரங்கள் உலகளந்த மாயா, ஸ்ரீமந்த நாராயணா, அனைத்தும் நானே.
அதெல்லாம் உன்னத்தான அப்படி கூப்பிடுறாங்க. சாமி ஊரை கெடுத்தவா, சீமனை திருடி, எல்லாமே நீயாவா? இந்த ஓபாலா கோபாலா கண்ணா, அப்படி கடவுள் கடவுள் சொல்றிய.
ஸ்ரீமந்த கோபாலா. சரி
அப்படி கடவுள் ஆயிரும் இந்த ஸ்ரீ என்பெருமன் நாராயணன் கடவுள் தாங்கிய அவதாரங்கள் என்ன?
நண்பா, என்னுடைய அவதாரங்கள் தசம் என்பது 10.
எத்தனை அவதாரங்கள்? ஆ ஆ சரி.
தசம் என்ற அவதாரங்களில் நான் முதல் முதலில் தாங்கிய அவதாரம் என்ன?
ஆ ஆ என்ன?
எதற்காக அந்த அவதாரம் எடுத்தேன்?
ஆ யாரை மடிப்பதற்கு?
யாரை மடிப்பதற்கு சொல்லட்டுமா?
ஆ சொல்லு சாமி.
ஆகட்டும்.
10 அவதாரங்களில் முதல் முதல் தாங்கிய என்ன அவதாரம் என்ன தெரியுமா?
ஆ அவதாரம். ஆ
மச்சம் என்கின்ற அவதாரத்தை எடுத்தேன்.
மச்சம் என்றால் என்ன சாமி?
மச்சம் என்பது மீன்.
ஆ சரி.
மச்சம் என்றால் மீன் அவதாரம்.
ஆ
மீன் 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 அவதாரம்.
மச்சம் என்று சொல்லக்கூடிய மீன் அவதாரம்.
மீன் அவதாரம் நான் ஏன் எடுத்தேன் நண்பா?
சரி, காரணம் என்ன? ஆ
சோமுகன் அசோமுகன்.
ஆ சோமுகன்.
யார் யாரு? சோமுகன் அசோமுகன் என்பவர்கள் இருவரும் அண்ணன் தம்பிகள் தான்.
ஆ ஆ ஆ
ஆனா அவர்கள் யாருடைய படைப்பால் பிறந்தார்கள் தெரியுமா நண்பா?
ஆ ஓய், யாருடைய படைப்பால்?
என்னுடைய
ஆ ஆ சரி.
என்னுடைய செவியின் வழியாக பிறந்தார்கள்.
ஆ செவி என்றால்?
செவி என்றால் காது.
ஓ, காதின் வழியாகவா?
ஆமா, நான் படுத்து பாம்பனைய தலையணையாக வைத்து நித்திரையாகும் தருணங்களில் என்னுடைய செவியின் வழியாக பிறந்தவர்கள் தான் சோமுகன் அசோமுகன்.
ஆ ஆ வைத்து ஆ சரி.
ஆனால் அப்படி
ஆ இன்னொன்று வாங்கிட்டு கவுண்டர் டீ சூடா, ஒரு டீ சூடா வாங்கிட்டு அது கரெக்டாக சக்கரை.
பிறந்தவுடனே அவர்கள் திருடி சென்றார்கள்.
ஆ
எதை
எதை?
திருடி விட்டார்கள்?
நான்கு வேதத்தையும்.
ஆமா, ரிக், யசூர், சாமம், அதர்வனம் என்று சொல்லக்கூடிய 4 வேதங்களையும் பிரம்மதேவன் படைக்கும் தொழிலை செய்து அந்த பிரம்மக்கட்டை தலையணையாக வைத்து படுத்துக் கொண்டிருந்தார்.
சரி. சாமம், அதர்வனம். ஆ ஆ ஆ ஆ சரி. ஆ ஆ ஆ
அந்த நேரத்தில் என் செவியின் வழியாக பிறந்தவர்கள் அந்த வேதங்களை திருடி சென்று விட்டார்கள்.
ஆ ஆ சரி.
அதனால பிரம்மதேவன் சத்தம் போடாது.
ஆ ஏய் குர்ரா.
ஏன் பிரம்மதேவன் என்னிடத்தில் முறையிட்டார்.
ஆ ஆ ஆ ஆ
தந்தையே, இதோ இந்த உலகத்தை படைப்பதாக இருந்தால் 4 வேதங்கள் வேண்டும்.
வேண்டாம்.
ஆனா 4 வேதத்தையும் அந்த சோமுகன் திருடி சென்று விட்டான்.
ஆ அசோமுகன் சென்று விட்டான்.
அதனால என்னிடத்தில் முறையிட.
ஆ ஆ
ஆனால் அவர்கள் வாங்கிய வரங்கள் எப்படி தெரியுமா?
ஆ ஆ ஆ
இரவிலும் சரி பகலிலும் சரி எந்த ஒரு உயிர் ஜீவன் தூங்காமல் இருக்கின்றதோ அந்த உயிர் ஜீவனாலதான் எங்களுக்கு அழிவு வர வேண்டும் அப்படி என்று வரங்களை பெற்றவர்கள்.
ஆ ஆ சரி.
அதனால நான் என்ன செய்தேன்?
ஆ என்ன செய்தி?
இரவிலும் தூங்காமல் பகலிலும் தூங்காமல் இருக்கக்கூடிய ஒரே ஜீவன் மச்சம், மீன்கள்.
தூக்காமல், தூக்கம் இல்லாமல் ஜீவன் அது எது? ஓ, மச்சம் என்றால் மீன்.
அதே போல மீன் அவதாரம் எடுத்தேன்.
ஆ
அந்த நெடிய கடலுக்குள் சென்று அந்த சோமுகாசூரனை வதம் செய்தேன்.
ஆ ஆ.
அதுதான் என் முதல் அவதாரம்.